Hi friends, வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம kaipakkuvam சேனலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி ஒன்று பார்க்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசி அரைக்காமல் நம்ம வந்து உடனே செஞ்சிடலாம். வாங்க என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? இப்போ இந்த ரெசிபிக்கு நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் இந்த ரெசிபி செய்ய போகிறதுனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் கடாயில் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு துண்டு துண்டாக கட் பண்ண தேங்காவை சேர்த்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகாத மாதிரி கொஞ்சம் வாசனை வரும் பாருங்கள். அந்த டைமில் நம்ம வந்து வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ தேங்காய் வறுபட்டுச்சு, இது வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்தது இதே கடாயில் நம்ம வந்து அந்த தேங்காய் எண்ணெயிலேயே நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரவை நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு அரை மூடி தேங்காவை நான் வந்து மிக்சியில் தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து துருவி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தேங்காவும் நல்லா அந்த ஈரப்பதமெல்லாம் போகும் பாருங்கள், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். தேங்காவோட ஈரப்பதம் போயிருச்சு. அடுத்தது நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து நம்ம வெள்ளை ரவை ஒரு கப்பு எடுத்துருக்கனால முக்கால் கப் அளவுக்கு உடச்ச வெல்லம் சேர்த்துருக்கேன். அதில் நம்ம வந்து ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லம் நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கொதி வந்துட்டுருக்கு. அடுத்ததாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க ரவை இருக்குது பாருங்கள், அதுலேயே இதை வடிகட்டிக்கலாம். இப்போ வெள்ளை கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து நாலு ஏலக்காவை தட்டி இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் வறுத்து வச்சுருக்க தேங்காய் துண்டுகளை இது கூட சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து தேங்காய் எண்ணெயில செய்கிறதுனால நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட நெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது செம்ம சூப்பர் டேஸ்ட் இருந்தது. இப்போ இதை நல்லா ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமாக வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த ரவை பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளேமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இது வந்து கடாயில் ஒட்டாமல் வரும் பாருங்கள். அந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ரவை நல்லா ஆறி இருக்குது. இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு இதை அப்படியே சாப்பிடும்போது டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த வெள்ளைக்கரைசெல்லாம் சேரும்போது ரவை வந்து கொஞ்சம் வேகாமல் பிசு பிசுப்பாக தான் இருக்கும். அதனால இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துகிட்டு நம்ம ஸ்டீமரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் kolukattai ஷேப்பில் எந்த மாதிரி ஷேப்பில் வேணால் நீங்கள் வந்து இதை உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா உருட்டி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டீமரில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் ரெடியாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக நம்ம ரவையிலேயே அரிசி அரைக்காமல் kolukattai செஞ்சுருக்கோம். இனிப்பு கொழுக்கட்டையாக செஞ்சுருக்கேன். தேங்காய் எண்ணெயிலே மெயினாக செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. தேங்காய் சேர்த்து இந்த தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நெய் கூட நீங்கள் விரும்பினா சேர்த்துக்கோங்க. ஆனால் ஒரு தடவையாவது தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் அதை தவறாமல் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கிறேன். Thank you, bye.